கஞ்சாவின் புகலிடமாக தமிழ்நாடு கண்டுகொள்ளுமா அரசாங்கம்? இன்றைக்கி தமிழ்நாட்டில் கஞ்சா போதைப் பொருள் வந்து அதிகமாக பரவிட்டே இருக்குது. ரீசண்டாக இருபதாம் தேதியிலேருந்து இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் இந்த மூணு நாளில் சென்னையில் ஒரு காவலரை தாக்கியிருக்காங்க, கும்பகோணத்தில் ஒரு கண்டக்டரை தாக்கியிருக்காங்க, மதுரையில் ரோட்டில் செவனேன்னு போயிட்டு இருந்த ஒரு ஆளை தாக்கியிருக்காங்க. இதுக்கெல்லாம் காரணம் இந்த கஞ்சா போதைப் பொருள் தான். எல்லா கட்சியினரும் அரசியல்வாதிகளும் இந்த கஞ்சாவை போதைப் பொருளை ஒழிக்கணும் தான் சொல்கிறாங்க. ஆனால் இது நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டு தான் இருக்குது. பொதுமக்கள் ரொம்ப அவதிக்குள்ளாகிறாங்க. ஒருத்தரோட மூளையை மழுங்கடித்து பொதுமக்களுக்கு ரொம்ப பாதிப்பை ஏற்படுத்துகிற இந்த கஞ்சா போன்ற போதைப் பொருட்களை தமிழக அரசு தடுக்குமா அல்லது இதையும் அரசியலாக்கி லாபம் பார்க்குமான்னு உங்களோட கருத்து என்னன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். பொதுமக்களில் ஒருத்தனா நான் இந்த அரசாங்கத்துக்கிட்டையும் இந்த அரசியல்வாதிகளுக்கிட்டையும் கேட்குற ஒரே கேள்வி என்னென்னா, ஓவர் நைட்டில் சிஏஏ, ஜிஎஸ்டி, டிமானிட்டைசேஷன் போன்ற சட்டங்களை அமல்படுத்த முடிஞ்ச இந்த அரசாங்கத்தால் போதைப் பொருளுக்கு எதிராகவும் கற்பழிப்புக்கு எதிராகவும் ஏன் ஒரு கடுமையான சட்டங்களை கொண்டு வர முடியலை? வெறும் மக்களோட வரி பணத்துலேயும் டாஸ்மார்க் வருமானத்துலேயும் அரசாங்கத்தை நடத்துகிற இந்த ஆட்சியாளர்கள் போதைப் பொருளுக்கு எதிராக ஒரு சட்டத்தை கொண்டு வருவாங்களா இல்லையான்னு உங்களோட கருத்து என்னன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் அண்ட் கீப் வாட்சிங்.